நான் மாண்புமிகு முறை மறைந்த முதல்வர் அம்மா அவர்கள் Apollo மருத்துவமனையில் சிகிச்சையில் இருந்த பொழுது வாரம் இருமுறை நானும் எங்களது மாவட்ட செயலாளர் திரு தங்கச்செல்வன் அவர்களும் வாரம் இருமுறை அம்மா அவர்கள் காண சென்ற பொழுது எங்களை வரவேற்று அம்மா அவர்கள் நிலைமை பற்றி விசாரிக்கும் பொழுதெல்லாம் திரு மாண்புமிகு பன்னீர்செல்வம் அவர்கள் அம்மா அவர்களை இப்பொழுதுதான் பார்த்துவிட்டு வருகிறேன், அம்மா அவர்கள் நன்றாக பேசுகிறார்கள், அம்மா அவர்கள் நன்றாக சாப்பிடுவார்கள் என்று ஒவ்வொரு முறையும் என்னிடம் கூறி கூறி வந்தார். ஆனால் அம்மா அவர்கள் மறைவிற்கு பிறகு அதே பன்னீர்செல்வம் அவர்கள் என்னை எழுபத்தஞ்சு நாட்களாக அம்மா அவர்களை பார்க்க அனுமதிக்கவில்லை என்று முற்றிலும் உண்மைக்கு மாறான ஒரு பொய்யை கூறி வருகிறார்கள். அம்மா அவர்கள் சிகிச்சை முறை கிட்டத்தட்ட Apollo மருத்துவமனையுடைய பன்னெண்டு பக்க டிஸ்சார்ஜ் சம்மரியும் தெளிவாக கூறியுள்ளார்கள். எய்ம்ஸ் மருத்துவமனை மருத்துவர்கள் கிட்டத்தட்ட ஆறு பக்கங்கள் அடங்கிய அவருடைய தெளிவான அறிக்கையும் கொடுத்துள்ளார்கள். அவர்கள் ஐந்து முறை விசிட் செய்து அம்மா அவர்கள் சிகிச்சை அளித்துள்ளார்கள். அதே போன்று நமது தமிழக அரசும் நான்கு பக்கங்கள் அடங்கிய மருத்துவ அறிக்கையும் கொடுத்துள்ளார்கள். ஆகவே இவ்வளவு மருத்துவர்களும் Apollo மருத்துவமனை மருத்துவர்களும் எய்ம்ஸ் மருத்துவ மருத்துவமனை மருத்துவர்களும் தமிழ்நாடு அரசு மருத்துவ அறிக்கையும் இவ்வளவும் பொய் என்று அவர்கள் கூறுவார்களானால் மக்களிடையே மருத்துவத்துறையின் மேல் நம்பிக்கை போய்விடும் என்ற ஒரு அச்சம் உள்ளது. எனவே அவர் சொந்த தொகுதி என்ற முறையில் நான் கூறுகின்றேன், நாங்களெல்லாம் அம்மா அவர்கள் உடல்நலை விட்டிருந்து பொழுது ஐயப்பன் கோயிலுக்கு கேரளாவுக்கு சென்று வழிபட்டு பிரசாதம் வாங்கி வந்தோம். அதே போன்று பழனி முருகன் கோயிலுக்கு வழிபட்டு பிரசாதம் கொண்டு வந்தோம். அதே போன்று தஞ்சாவூர் மாவட்டத்தில் உள்ள நவகிரகங்கள் கோயிலுக்கெல்லாம் சென்று பிரசாதங்களை வாங்கி வந்தோம். அத்தனை பிரசாதங்களையும் கொண்டு மருத்துவமனைக்கு சென்ற பொழுது அம்மா அவர்களிடம் கேட்டுவிட்டு வருகிறேன் என்று திரு பன்னீர்செல்வம் சென்று அம்மா அவர்களிடம் பேசிவிட்டு அம்மா அவர்களுடைய சம்மதம் பெற்று திரும்பவும் எங்களிடம் வந்து அந்த பிரசாதங்களை வாங்கி கொண்டு சென்று அம்மா அவர்களுக்கு கையில் கொடுத்து அம்மா அவர்கள் அதை சந்தோஷமுடன் இன்முகத்துடன் அதை அந்த பிரசாதங்களை எடுத்து பூசிக்கொண்டார் என்றெல்லாம் வந்து கூறினார்கள். இப்பொழுது அம்மா அவர்களை என்னை பார்க்கவே விடவில்லை, இருபத்தஞ்சு நாள் பார்க்கவே விடவில்லை, மர்மம் என்று கூறுவது இது முற்றிலும் உண்மைக்கு புறம்பானது. முற்றிலும் மருத்துவத்துறையை ஒரு கேலி சித்திரமாக்க ஒரு செயலாக இதை நான் கருதுகின்றேன்.